ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி முருக்கங்காய் கத்திரிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு தான் சமைக்க போகிறேன். கட்டா கருவாடை வச்சு தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டா கருவாடை குட்டி குட்டி துண்டாக வெட்டி போட்டு சுடு தண்ணி விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுட்டு நல்ல வடிவாக மூணு நாலு தண்ணியில் கழுவணும். கழுவி போட்டு இந்த கருவாட்டு கறியை நான் இன்றைக்கி பொரித்து தான் சமைக்க போகிறேன். இந்த கருவாட்டை பொரித்து தான் சமைக்க போகிறேன். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் அளவில் தூள், தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இந்த கருவாடு எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ எல்லா கருவாடும் அந்த மாதிரி பொரித்து வந்துட்டு நான் மற்றது இந்த கருவாட்டு க கறியை வந்து நான் மண் சட்டியில் நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். உங்கள்ட்ட மண் சட்டி இருந்தால் ச மண் சட்டியில் சமைங்கோ, நல்லா இருக்கும். இல்லாட்டி நார்மல் சட்டிலையும் சமைக்கலாம். இப்போ சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் வந்து கொதிச்சு வந்த அப்புறம் கொஞ்சம் கடுகை போடுங்கோ. கடுகு நல்லா வடித்த அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, மற்ற கொஞ்சம் பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு மூணு நாலு பச்சை மிளகாயை கீறி போட்டு போடுங்கோ. பச்சை மிளகாய் போட்ட பிறகு ஒரு பூ அளவில் உள்ளி, உள்ளியை போட்டுட்டு உள்ளியை தோலை உரித்து போட்டு முழுசாக தான் போடணும். முழுசாக போட்டுட்டு அதை உள்ளியே ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க. வதக்கின பிறகு தான் வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் ஒரு கைப்பிடி அளவில் போடுங்க. சின்ன வெங்காயம் சாடியாக வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவில் வெந்தயம், வெந்தயத்தையும் போட்டுட்டு வதக்குங்க. வெந்தயம் வதங்கி கொண்டு வந்த பிறகு ஒரு சின்ன குட்டி துண்டு அளவில் இஞ்சி, இஞ்சியை சாடியாக இடித்து போட்டு அதை போடுறேன். இஞ்சியை போட்டுட்டு வதக்குங்க. அதோடு சேர்த்து இந்த சின்ன வெங்காயத்தோட சே சேர்த்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் போடணும். அதுக்காக நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு ரெண்டு பெரிய தக்காளி பழம் அதையும் இதோட சேர்த்து வதக்கிட்டு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வதங்கி வந்த வந்துட்டு இப்போ நான் ஒரு ரெண்டு முருக்கங்காய் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். முருக்கங்காயை போட்டுட்டு முதல்ல வதக்கணும். முருக்கங்காயை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முதல் முருக்கங்காயை வதக்குங்கோ. வதக்கி போட்டு அதோட சேர்த்து நான் ஒரு கத்தரிக்காய் அன்றைக்கி அந்த நீட்டு பிங்க் கத்தரிக்காய் அந்த பர்பிள் கலரில் இருக்கும் அந்த கத்திரிக்காய் தான் எடுத்துருக்கேன். அதை வந்து நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு கொஞ்சம் பெரிய துண்டாக வெட்டுங்கோ. வெட்டி போட்டு இதோட சேர்த்து நல்ல வடிவாக வதக்குங்கோ. ரெண்டு நிமிஷத்துக்கு முருங்கங்காயையும் கத்திரிக்காயையும் நல்லா வதக்கி போட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள், மற்றது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு குழம்புத்தூள், மிளகா ஜஃப்னா கறி பவுடர் உங்கள் உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு போடுங்க. உரைப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் கருவாட்டு கறி நல்லா இருக்கும். புளியெல்லாம் விட்டு செய்கிறபடியாக கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு தண்ணி விடுங்கோ. தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவில் உப்பு. உப்பு வந்து பார்த்து தான் கருவாட்டு கறிக்கு போடணும். நான் ஒரு கொஞ்சம் உப்புப்பே போடுறேன் இந்த குழம்புக்கு ஏற்ற அளவுக்கு போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு முருக்கங்காய் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு புளி விடணும். புளி வந்து நல்லா சுள்ளுட விடணும். புளி புளி தான் இதுக்கு மெயின். ஸோ புளியை உங்களோட தேவைக்கேற்ற அளவுக்கு கரைச்சி போட்டு விடுங்க. விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு பொரித்து வச்சுருக்கிற கருவாட்டு துண்டு எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுங்க. கருவாட்டையும் போட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்ல வடிவாக மீடியமத்தில் வச்சுட்டு அடுப்பை கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இறக்கைக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு இறக்கிறீங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். செய்து பாருங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.